முதல் வாசகம் இனிமை மிகு பாடலிலிருந்து வாசகம் தலைவி கூறியது என் காதலர் குரல் கேட்கின்றது இதோ அவர் வந்துவிட்டார் மலைகள் மேல் தாவி வருகின்றார் குன்றுகளை தாண்டி வருகின்றார் என் காதலர் கலைமானுக்கு அல்லது மறைமான் குட்டிக்கு ஒப்பானவர் இதோ எம் மதிர்ச்சுவர்க்கு பின்னால் நிற்கின்றார் பலகணி வழியாய் பார்க்கின்றார் பின்னல் தட்டி வழியாய் நோக்குகின்றார் என் காதலர் என்னிடம் கூறுகின்றார் விரைந்தழு என் அன்பே என் அழகே விரைந்து வா இதோ கார்காலம் வந்துவிட்டது மழையும் பெய்து ஓய்ந்து விட்டது நிலத்தில் மலர்கள் தோன்றுகின்றன பாடி மகிழும் பருவம் வந்துற்றது காட்டுப்புறா கூவும் குரலதுவோ நாட்டினில் நமக்கு கேட்கின்றது அத்தி பழங்கள் கனிந்து விட்டன திராட்சை மலர்கள் மனம் தருகின்றன விரைந்தழு என் அன்பே என் அழகே விரைந்து வா பாறை பிளவுகளில் இருப்பவளே குன்றின் வெடிப்பு வெடிப்புகளில் இருக்கும் என் வெண்புறாவே காட்டிடு எனக்கு உன் முகத்தை எழுப்பிடு நான் கேட்க உன் குரலை உன் குரல் இனிது உன் முகம் எழிலே இது ஆண்டவர் வழங்கும் இறைவனுக்கு நன்றி